Hi guys, welcome to Sweet Chilli Samayal. எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் இல்லாமல் எல்லா வருஷமும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நம்ம சேனல் சார்பாக நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகமாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வருஷத்துக்கு திருப்பதியில் கொடுக்கக்கூடிய கருப்பு உளுந்து வடை தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் வடை தான். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை பண்ணுறதுக்கு கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். அந்த பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்ச உளுந்து இது. இந்த உளுந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறதுனால டபுள் ஆகி வரும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வந்துட்டு கொர கொரப்பாக நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் வந்துட்டு உளுந்து வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்தால் கூட டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைக்கணும். அப்போ தான் வந்துட்டு இது நம்மளுக்கு வடை செய்யும்போது நம்மளுக்கு ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லிக்விடாக இருந்ததுன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்ச மாவும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். வேறு ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலைன்னு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது மட்டும்தான் வந்துட்டு தேவையான பொருள் இந்த வடைக்கு. அதுதான் இந்த வடைக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மிளகும் உளுத்தம்பருப்பும் நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் வெள்ளை உளுந்தில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இது எப்படி தட்டுறதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர், பட்டர் ஷீட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாழை இலை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வாழை இலையில இந்த மாதிரி தட்டி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். சைஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் கோயிலில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து சின்ன சைஸில் வந்து குட்டி குட்டியாக போடணுன்னாலும் நீங்கள் குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாடை மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா தின்னாவே தட்டிக்கணும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா தட்டுனதுக்கப்புறம் இது நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு ரெண்டு சைடு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் பொரிச்செடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா உள்ளார வந்து வேகாது. இது நல்லா கிறிஸ்பியாக வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கே தெரியும் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வர்றது. இப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் நல்லா கருத்த மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா வடையும் வந்து நம்ம தட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பத்துலேருந்து பன்னெண்டு வடை வந்து கிடச்சிது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து மாவு ஊற வச்சு நீங்கள் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ரெண்டு நாள் அளவுக்கு ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நல்லா இருக்காது. நீங்கள் இந்த வடையை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே இதை நீங்கள் செய்யலாம். வீடு ஃபுல்லாகவுமே நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். வேறு ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.